Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, வேல் காணாமல் போயிட்டாரு. உங்களை தேடி சக்தி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வேலோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாருமே வந்து கிளம்பி போயிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இவங்க தேடிட்டு இருக்கிறப்போ ஒரு கோயில் ம கோயில் மலைப்பகுதி அங்கே போயிட்டு தேடிட்டு இருக்காங்க. இந்த டைமில் அவரோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சக்தி சொன்னதுக்கு அவரோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, வேலோட ஃப்ரெண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், ஆனால் சிவபதி மாமாவை மீறி யார் கம்ப்ளைண்ட் எடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் வேல் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி காமிக்கிறாங்க. உடனே வந்து அவங்களோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அது நம்ம வேலன் கிடையாது, அது ஒரு வேல்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சக்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வேல் தான் நான் என்னுடைய வேலனை வந்து காண்றதுக்கான வழி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேலவனுக்கு என்ன ஆச்சு, சிவபதி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேலன் கிடைப்பாரா கிடைக்க மாட்டாரா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you.